வருவழியில்தான் பார்த்தேன் ஒரு பதிவை. சிவகங்கை சீமையில் சக்கரமூட்டை எடப்பாடி பழனிசாமியை வருங்கால பாரத பிரதமர் என்று அச்சடிக்கப்பட்ட அந்த போஸ்டருக்கு அவருக்கு இந்தியாவினுடைய பாரத பிரதமர் ஆகின்ற ஆசை இருக்கும் போது ஏன் உங்களுக்கு இருக்கக்கூடாது? இந்த கூட்டத்தினுடைய தலைப்பு மாண்புமிகு கழக தலைவர் அவர்களுடைய பிறந்த நாள் விழா மற்றும் நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டம். இங்கே அமர்ந்திருக்கும் மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், கழக மாவட்டங்கள் 72 இருந்தாலும் அதில் முதன்மையான மாவட்டம் காஞ்சி வடக்கு மாவட்டம் தான். தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்ட கழக செயலாளர்களுக்கும் முன்மாதிரியான மாவட்ட செயலாளர் நம்முடைய மாவட்ட செயலாளர் ஆருயிர் அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்கள். அவருடைய வழிகாட்டலின்படி காஞ்சி மாவட்டத்தில் உள்ள அனைத்து பகுதி ஒன்றிய நகர பேரூர் பகுதிகளில் இந்த கூட்டங்கள், தலைவருடைய பிறந்தநாள் கூட்டங்கள் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த வேளையிலே இன்றைய தினம் ஆலந்தூர் வடக்கு பகுதியில் இந்த கூட்டம் இங்கே சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த கூட்டத்தை பார்க்கும்போது ஒரு சந்தேகம் வருகின்றது. ஏதோ தேர்தல் நடந்து முடிந்துவிட்ட மாதிரி, அதற்கு பின்னர் ஜெயிச்ச நாடாளுமன்ற உறுப்பினரை இங்கே மேடையில் வரவழைத்து நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் மாவட்ட கழக செயலாளர் அவருடைய முன்னிலையில் பாசமிகு அண்ணன் குணாலன் அவர்கள் நடத்துகின்ற ஒரு நன்றி அறிவிப்பு கூட்டமாகத்தான் இந்த கூட்டத்தை பார்க்கின்றேன். ஏனென்று சொன்னால் ஏராளமான தாய்மார்கள், பெண்கள் இங்கே வந்து இந்த கூட்டத்தை கண்டு கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முக்கிய காரணம் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி mk stalin அவர்கள் இந்த 3 ஆண்டுகளில் கொண்டு வந்த எண்ணற்ற திட்டங்களும் சாதனைகளும் தான் அதற்கு சாட்சி. இந்த கூட்டத்தில் இருக்கின்ற ஏதாவது ஒரு அதிமுக காரன் சொல்ல முடியுமா மார்த்தட்டி, 10 ஆண்டுகளாக என்ன செய்திருந்தீர்கள்? 10 ஆண்டுகளாக நீங்கள் ஒன்றும் கிழிக்காததை 3 ஆண்டுகளில் அனைத்து தமிழகத்தையே வளர்ச்சி பாதைக்கு கொண்டு வந்து தமிழ்நாடு இந்தியாவில் உள்ள ஒரு முன்மாதிரி மாநிலமாக கொண்டு வந்து காட்டியவர் தான் நம்முடைய முதலமைச்சர். அவருக்கு தான் இன்று நாம் பிறந்தநாள் விழா காணுகின்றோம். அந்த முதலமைச்சர் கழக தலைவர் சாதாரணமான ஒரு அரசியல் பாரம்பரியத்துக்கும் ஒரு பின்பலத்துக்கும் அவர் சொந்தக்காரர் இல்லை. எளிமையின் சிகரம். 1953 மார்ச் 1ஆம் தேதி பிறந்து இன்று வரை கழகத்தினுடைய ஒரு கொள்கை வாரிசாக அவர் விளங்கி கொண்டிருக்கிறார் என்றால் அதுதான் உண்மை. ஏதோ நரேந்திர modi மாதிரியும் annamali மாதிரியும் எல் முருகன் மாதிரியும் எடப்பாடி பழனிசாமி மாதிரியும் ஓ பன்னீர்செல்வம் மாதிரியும் டிடிவி தினகரன் மாதிரியும் சசிகலா மாதிரியும் தானாக முளைத்துக்கு அரசியலுக்கு வரவில்லை. 50 ஆண்டுக்கு மேலான அரசியல் பாரம்பரியத்துக்கு சொந்தக்காரர் தான் நம்முடைய கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மிசா கைதியாக அவர் பட்ட தழும்புகள், தியாகத்தின் தழும்பு நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். 1982 கழக இளைஞரணி அமைப்பு மதுரை ஜான்சிராணி பூங்காவில் தொடங்கும் போது அந்த ஐவர் குழுவில் ஒருவராகவும் பின்பு அந்த இளைஞரணியினுடைய மாநில செயலாளராகவும் 1989 முதல் முதலில் 1000 விளக்கில் போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினராக சட்டமன்றத்திற்கு சென்றும் அதன் பின்னர் 1996 சென்னை மாநகராட்சியினுடைய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் மேயராக அவர் விளங்கி சென்னையை சிங்கார சென்னை என்ற ஒரு பாதைக்கு கொண்டு வந்தார் என்றால் அதற்கு இங்கே முன்னே பேசிய நம்முடைய அமைப்பு செயலாளரே ஒரு சான்று. சொன்னார்களே, 4 முறை நகர்மன்ற உறுப்பினராக இருந்து நகராட்சி மன்ற தலைவராக இருந்து எண்ணற்ற சாதனைகளையும் திட்டத்தை இந்த ஆலந்தூர் பகுதிக்கு கொண்டு வந்தேன் என்று சொல்லி இந்த ஆலந்தூர் பகுதி சென்னை மாநகராட்சியில் இணைக்கப்பட்ட ஆண்டு 2011. அந்த 2011ஆம் ஆண்டிலிருந்து 2021ஆம் ஆண்டு வரை 10 ஆண்டு காலமாக ஆட்சி செய்தது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த 10 ஆண்டுகளில் ஆலந்தூருக்கு என்ன செய்தார்கள் என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் மக்களே. இங்கே வீற்றிருக்கின்ற நம்முடைய பகுதி செயலாளர் அண்ணன் சந்திரனாக இருக்கட்டும், இங்கே இருக்கின்ற மாமன்ற உறுப்பினர்கள் பிருந்தாஸ்ரீ உள்ளிட்ட துர்காதேவி ஆக எவர் இருந்தாலும் இந்த ஆலந்தூர் தொகுதிக்கு உட்பட்ட 11 வார்டுகளிலும் இவர்கள் எவ்வாறு பணியாற்றுகிறார்கள் என்று நேரில் நான் ரிப்பன் மாளிகையில் கண்டிருக்கின்றேன். எண்ணற்ற திட்டங்களையும் சாதனைகளையும் இந்த ஆலந்தூர் பகுதிக்கு வளர்ச்சிக்காக கொண்டு வந்த அரசு திராவிட மாடல் அரசு. தலைவருடைய இதை சொல்லிட்டே வரும்போது கொஞ்சம் ட்ராக் மாறி ஆலந்தூர் சப்ஜெக்டுக்கு வந்துட்டேன்.
96 சென்னையினுடைய மேயர், 2001 மீண்டும் சட்டமன்ற உறுப்பினர், சென்னையினுடைய மேயர். ஒருவர் ஒரு பதவி தான் இருக்கணும்னு சொல்லும் போது அந்த சென்னை மாநகராட்சியினுடைய மேயர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு சட்டமன்ற உறுப்பினராக தொடர்ந்தார். 2004 முதல் முறையாக கழக துணை பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 2006 சட்டமன்ற உறுப்பினராக 1000 விளக்கில் தேர்ந்தெடுக்கப்பட்டு உள்ளாட்சித்துறை அமைச்சராகினார். 2009 துணை முதல்வர். அதன் பிறகு 2014 கழக பொருளாளர், 2017 செயல் தலைவர், 2018 முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் மறைவியதற்கு பிறகு கழகத்தினுடைய தலைவர். 2019 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு முழுவதும் பரப்புரை செய்து அனைத்து தொகுதிகளிலும் 39, தேனியை தவிர்த்து 39 தொகுதிகளில் வெற்றியை நம் வசம் ஈட்டிய தலைவர். 23 சட்டமன்ற இடைத்தேர்தலில் 11 சட்டமன்ற தேர்தலை வென்று காட்டிய தலைவர். அதன் பிறகு 2021 நடைபெற்ற பொது தேர்தலில் முதல் முறையாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்று அவர் இந்த 3 ஆண்டுகளில் கொண்டு வந்த சாதனைகள் எண்ணற்ற சாதனைகள். அதனால்தான் ஒருத்தருக்கு வைத்தெரிச்சல். நம்முடைய பிரதமர் அவருக்கு வைத்தெரிச்சல், இந்த திட்டங்களை கண்டு வைத்தெரிச்சல், தமிழ்நாட்டு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்கின்றாரே நம்முடைய கலைஞருடைய மகன் என்ற வைத்தெரிச்சல். அந்த வைத்தெரிச்சலுக்கெல்லாம் நீங்கள் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய காலம் மிக விரைவில் இல்லை. இந்த 3 ஆண்டுகளில் எண்ணற்ற சாதனைகளை என்னால் பட்டியலிட முடியும், அருமை அண்ணன் ராஜீவ்காந்தியால் பட்டியலிட முடியும், உங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் தாமோ அன்பரசனால் பட்டியலிட முடியும். 10 ஆண்டு காலமாக ஆண்டாங்களங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். 10 சாதனை வேணாங்க, ஏதாவது ஒரு ஒத்த சாதனை சொல்ல சொல்லுங்க, ஒத்த சாதனை சொல்ல சொல்லுங்க. ஆனா நம்ம தலைவர் தமிழ்நாட்டு முதலமைச்சராக பொறுப்பேற்ற உடனேமே, எந்த காலம், கொரோனா காலம், அந்த கொரோனா காலத்துல விழித்திரு, தனித்திரு, வீட்டிலிரு என்று ஒன்றிய பிரதமரும் எடப்பாடி பழனிசாமியும் அவருக்கு கீழே இருந்த மந்திரிங்கெல்லாம் போர்டே வச்சுட்டாங்க, யாரும் என் வீட்டு பக்கம் வந்துடாதீங்க, கொரோனா கை குலுக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி ஒதுங்கி இருந்த காலத்தில் ஒன்றிணைவோம் வா என்று தொலைபேசி எண்ணை அறிவித்து மக்களை ஒருங்கிணை செய்த தலைவர் நம்முடைய தலைவர். அதே வேளையில் நீங்கள் ஒன்னே ஒன்று யோசிச்சு சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த கொடிய நோய் கொரோனா நம்மில் பலர், நம்முடைய சொந்தக்காரங்க, நம்ம அக்கம் பக்கத்தினர், உறவினர், உற்றார் யாராவது நம்மள ஒரு உயிர் பலியை நம்ம அந்த கொரோனாக்கு இழந்திருப்போம். ஆனால் அந்த கொரோனா காலகட்டத்தில் கொரோனா தீயா பரவிட்டு இருந்த அந்த சமயத்தில் இந்தியா இல்லை உலக நாடுகளே பயந்து இந்த கொரோனாவை எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு பயந்துட்டு இருந்த அந்த வேளையில் இந்த தீய கொரோனா நோயை கட்டுப்படுத்தி அந்த செயின் லிங்கை கட் பண்ண பெருமை நம்முடைய முதல்வருக்கு சாரங்க. அது மட்டும் கிடையாதுங்க, அந்த கோயம்புத்தூர்ல அந்த கிட்டு அணிஞ்சிட்டு அவர் உள்ள போனார் பார்த்தீங்களா? எடப்பாடி பழனிசாமி அதுக்கு முன்னாடி ஆட்சியில் இருந்தார்ல, அவர் போனாரா? எந்த அமைச்சராச்சும் போனாங்களா? தான் உயிரையும் பெருசா கருதாம என்னுடைய மக்கள் தான் முக்கியம்னு அந்த தலைவருக்கு தான் இன்று நாம் பிறந்த நாள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த தலைவர் ஒரு சாதாரணமான தலைவர் இல்லைங்க. 1983லிருந்து இந்த 2024 வரைக்கும் மக்களுக்காக உழைக்கின்ற ஒரே தலைவர், உத்தம தலைவர், உன்னத தலைவர், நம் தலைவர், கழக தலைவர் தளபதி mk stalin. 10 சாதனை சொல்ல முடியாமான்னு ஒரு அதிமுக காரணம் பார்த்து நம்ம கேட்டோம்ல. ஒரே ஒரு விஷயங்க, நம்முடைய தாய்மார்கள் மகளிர் இத்தனை பேர் இருக்கிறீங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்ன செப்டம்பர் 15ஆம் தேதி பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஆரம்பிக்கப்பட்ட அந்த திட்டம் தாய்மார்களுக்கெல்லாம் மாசம் மாசம் கரெக்டா வந்துருதுல்ல? கரெக்டா வருதாமா? கேட்கலையே, இன்னும் கொஞ்சம். ஆனா ஒரு நடிகை நம்மளுக்கு நம்ம அண்ணன் நம்ம தலைவர் ஒரு பழமொழி சொல்லுவாங்கம்மா ஊர்ல எல்லாம், பின் தூங்கி முன்னெழுவாள் பத்தினி. அதற்கு என்ன அர்த்தம்னா, காலையில வீட்டில் எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிறதுக்கு முன்னாடியே தாய்மார்கள் விழிச்சு அவங்க எந்திரிச்சு கணவனுக்கோ இல்லை குழந்தைகளுக்கோ அந்த காஃபி டீயை போட்டு கொடுத்துட்டு வெளியில வாசலுக்கு போயிட்டு அந்த வாசலை கூட்டி பெருக்கிட்டு கோலமிட்டுட்டு மணி ஒரு 6 மணி இருக்கும். ஐயோ 7:30 மணிக்குள்ள குழந்தைங்களை ரெடி பண்ணி அனுப்புனாதான் 8, 8:30க்கு அவங்க ஸ்கூலுக்கு போவாங்கன்னு கட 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 கடன்னு டிஃபனை செஞ்சு முடிச்சுட்டு அந்த குழந்தைங்களை குளிப்பாட்டி சீராட்டி யூனிஃபார்ம் போட்டு ஷூ மாட்டி விட்டு வேனோ பஸ்ஸோ ஆட்டோவோ காரோ எதுலையோ ஏற்றி விட்டு அந்த பசங்களை ஸ்கூலுக்கு அமுச்சிட்டு ஸ்கூலில் போய் இறங்கிட்டாங்களான்றது ஃபோன் பண்ணி கேட்டு அதற்கு பிறகு கணவனை எழுப்பி அவருக்கு குளிக்க வச்சு அவருக்கு ஸ்டிஃபனை ரெடி பண்ணி அவருக்கு வேலைக்கு அனுப்பி விட்டு அதன் பிறகு மதிய சாப்பாடுக்கு என்ன செய்ய வேண்டும், கணவருக்கு லஞ்சு கொடுக்கணுமே, என்னதை ப்ரிப்பேர் பண்ணுறது, பசங்க ஸ்கூல்லேருந்து வருவாங்களே அவங்களுக்கு என்ன மதிய உணவு ரெடி பண்ணணுன்ட்டு மதியானம் தூங்காமல் கொல்லாமல் மதிய உணவை செஞ்சு முடிச்சுட்டு அதற்கு பிறகு 1, 1:30க்கு சீரியலோ செய்தியோ பார்த்து விட்டு 3 மணிக்கு பசங்க வந்த உடனேயுமே அவங்களுக்கு ஆசை ஆசையாக உட்கார வச்சு அந்த உணவையோ அந்த ஸ்நாக்ஸையோ கொடுத்து சாப்பிட வச்சுட்டு அதற்கு அப்புறமா கணவர் ஒரு 6, 7 மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவாங்க. அந்த கணவருக்கும் காஃபி டீ போட்டு பரிமாறி கொடுத்து இதற்கு இடையில சொந்தக்காரங்க யாருன்னா வந்துட்டா அவங்களையும் உபசரித்து இரவு உணவையும் செஞ்சு விட்டு அந்த இரவு உணவுக்கு பிறகு கணவனை தூங்க வச்சுட்டு அதன் பிறகு தூங்குறவ தான் நம்முடைய தாய்மார்கள். அதற்காக தான் அந்த பழமொழி சொல்லுவாங்க, பின் தூங்கி முன்னெழுவாள் பத்தினி என்று. ஆனா இதற்காக தான் உங்களுடைய அண்ணன் கழக தலைவர் தமிழ்நாடு முதல்வர் உரிமை தொகை என்று உங்களுக்கு தரார். ஆனா அந்த தொகையை தமிழ்நாடு பெண்கள் 1000 ரூபாய் பிச்சை எடுக்கிறாங்கன்று அந்த நடிகை குஷ்பு சொன்னா பார்த்தீங்களா? இதே எங்க அண்ணன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பழைய பாணியில இருந்தா வேற மாதிரி பதில் கொடுத்திருப்பாரு அந்த குஷ்புக்கு. அந்த குஷ்பு இதற்கு முன்னரே ஒரு வாட்டி நம்முடைய தமிழ் பெண்களுடைய கற்பை பத்தி பேசி தமிழ்நாட்டு பெண்கள் கிட்ட செருப்படி வாங்கினத மறந்துடுச்சு போல, மறந்துடுச்சு போல. மீண்டும் அது போல நிலைமையை குஷ்பு அவர்கள் எதிர்பார்த்தால் நிச்சயமா இங்க இருக்கிற தாய்மார்கள் தான் முதல்ல நிப்பாங்க என்று அதையும் தெரிவித்து, அவங்களுடைய பாஸ் நரேந்திர மோடிஜி நந்தனம் பொதுக்கூட்டத்தில் சொன்னார், திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பதே என்னுடைய ஒரே லட்சியம் என்று சொன்னார். அந்த நரேந்திர மோடிஜிக்கு இந்த ஆலந்தூர் மண்ணிலிருந்து மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் தாமோ அன்பரசனுடைய முன்னிலையில், அண்ணன் ராஜீவ்காந்தி அவர்கள் முன்னிலையில், அண்ணன் குணாலன் அவர்கள் முன்னிலையில், அண்ணன் சந்திரன் அவர்கள் முன்னிலையில் parithi ilam suruthi தெரிவிப்பது என்னவென்றால், நரேந்திர மோடி நீங்கள் இல்லை, உங்க அப்ப அப்பனுக்கு அப்ப பிறந்து வந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை எவனாலும் அழிக்க முடியாது, ஆட்டி பார்க்க முடியாது. அழிக்க நினைத்தவர்களே அழிந்து போனார்கள் என்பதுதான் வரலாறு. அந்த வரலாற்றில் நீங்கள் இடம் பெறுவீர்கள். நிச்சயமாக இந்த தேர்தலில் இந்தியா முழுக்க நீங்கள் வேண்டும் என்று நீங்களே ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை கிரியேட் பண்ணி வானொலி மூலமாகவும் தொலைக்காட்சி மூலமாகவும் பரப்பினாலும் இந்தியா முழுக்க நீங்கள் வேண்டாம் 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 என்ற குரலே ஒலிக்கின்றது. இந்த நாடாளுமன்ற தேர்தலோடு உங்களுடைய அழிவு காலம் ஆரம்பிக்க போகிறது. எங்களுடைய கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி mk stalin அவர் கை காட்டுக்க போகின்ற ராகுல் காந்தி தான் நாளைய இந்த இந்தியாவுடைய பாரத பிரதமர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழக மக்கள் மட்டும் இல்லைங்க, தென்னாட்டு மக்கள், ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா உள்ளிட்ட அனைத்து தென் மாவட்டம் மட்டும் இல்லை, வட மாவட்டத்திலையும் உங்களுடைய பாச்சா பலிக்காது, உங்களுடைய தோல்வி உறுதி என்பதை கூறி மீண்டும் சந்திப்போம் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.